அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த பதினான்கு நாட்கள் பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது அந்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதும் மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவி இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றதாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா வீடு, நிலம் முதலியவற்றை வாங்கி பதிவு செய்வதில் இருந்த தடைகள் அகல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்கள் ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லதுங்க. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஆடை ஆபரண தொழில்கள் வளமாக இருக்குங்க. உணவுப் பொருட்கள் தொழிலிலும் லாபம் தரும் விதத்தில் அமையக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஆறில் குரு அமர்ந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி ராகுவினுடைய தீய பலன்கள் அனைத்துமே மட்டுப்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல மகர ராசிக்காரர்கள் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய முன்னேற்றமும் புகழும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பணவரவு கிடைக்க இருக்குதுங்க. இதனால உங்களுக்கு பணவரவு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. அதனால் பொருளாதார ரீதியான எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானமான எட்டில் புதன் மறைந்தத மறைந்திருந்தாலும் பத்திரிகை தொழில், தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. சலுகைகளும் கிடைக்க இருக்குது. அதே போல இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சுய தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்க இருக்கு. அதே போல் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது குடும்பத்தில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறும் இத்தருணத்துல குரு சுக்கிரனும் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அப்படி இல்லாம தடாலடியாக நீங்கள் பாட்டிற்கு செலவு செய்தால் நிச்சயம் கடுமையான பணப்பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தில் சூரியன், கேது, புதன் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று அமைதியை கையாள்வது அவசியங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்கும். அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை கடனை அடைப்பதற்கான வழியை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா பிறகு அடைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க மற்றொரு கடன் என பல கடன்கள் வாங்குவதற்கான நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதம் பகையுணர்ச்சியும் அதிகரிக்குங்க. அஷ்டம ஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவினுடைய நிலையினால் ஏதாவது ஒரு உபாதை உடலை வருத்துங்க. சில தருணங்கள்ல சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட இருக்கு. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. அப்படியே திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியின் போது சனி பகவான் ஏதாவது ஒரு நன்மை செய்வார் என கூறுகிறது மிக புராதான ஜோதிட கிரகம். தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் அவரவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க.
இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்குதுங்க. நல்ல விலையை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வியாபார சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கி வசூலாகுங்க. இதன் காரணமாக நிதி நெருக்கடி தளரும் என்பதையும் கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் நன்மை எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. கிடைக்கும் வாய்ப்புகள் நல்ல வருமானத்தை பெற்று தராது. குறைந்த வருமானத்தை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை பெரும்பாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். அரசியல் துறை சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. மேலிட தலைவர்கள் உங்களை சந்திப்பதை தவிர்த்து வருவாங்க. வேதனை அளிக்குங்க. கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு குறையும். பேச்சு வார்த்தை பேச்சுகளை தற்போது தவிர்ப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ளது புதன் கிரகமாகுங்க. குரு மற்றும் சுக்கிரனும் இத்துறையில் மீது ஆதிக்கம் உள்ளது. இவ்விரு கிரகங்களும் ஓரளவு சாதகமாக இருப்பதால படிப்பில் பாடுபட்டு நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். புத்தகத்தை கையில் எடுத்தால் சோர்வும் அசதியும் உங்களை ஆட்கொள்ளுங்க. ஓய்விற்கு உடல் கெஞ்சும். பாடங்கள்ல மனதை செலுத்துவது சற்று கடினமாக இருக்குங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அத்தியாவசிய பொருட்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாது கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் மிக கடுமையான வெயிலில் வியர்வை சிந்தி உழைக்க நேரிடும். இதுவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. காரணமில்லாத கற்பனையான குடும்ப கவலைகள் உடல் நலனை பாதிக்குங்க. கடின உழைப்பும் ஆரோக்கியத்தையும் குறைத்துக் கொள்ளுங்க. பிற மாணவ மாணவிகளுடன் நீங்கள் பழகும் போது மிகவும் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகி உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. நேரம் கிடைக்கிற போதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்க. கூடுமான வரையில் வெயிலில் அலைவதையும் கடின உழைப்பையும் குறைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதை கவனத்தில் கொண்டு பேச வேண்டும். ஏதோ எங்கோ கேட்ட விஷயங்களை நீங்களே கண் காது மூக்கு வைத்து பெரிதாக்கி பார்க்க கூடாது. தவறான செய்திகளை நிஜம் என்று நம்பி வெளியே சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூற பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலை பூஜையில் ஒரு நல்லெண்ணெய் அகல் விளக்கு ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.